வெற்றிகரமாக இருபதாம் ஆண்டு விழா அழைப்புதல் வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி நான்கு முதல் இன்று வரை சென்னையில் பல நிகழ்ச்சிகளும் நலத்திட்ட உதவிகளும் செய்து சென்னையில் பிரபலமான கிறிஸ்தவ அகமுடையார் மாநில சங்க சார்பாக இருபதாம் ஆண்டு விழா பிப்ரவரி பதினாறாம் தேதி சென்னை வில்லிவாக்கத்தில் உள்ள டி கே ஏ கல்யாண மண்டபத்தில் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை நடைபெற உள்ளது. மாநில தலைவர் கிறிஸ்துவ அகமுடையார்களின் பாதுகாவலர் திரு அற்புதம் அவர்கள், செயலாளர் திரு அருள் அவர்கள் மற்றும் பொருளாளர் திரு சௌரிமுத்து ஆகியோர்கள் தலைமையில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது. அதற்காக பிரபல மருத்துவர்கள், அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், சட்ட வல்லுநர்கள் மற்றும் பல பிரமுகர்களை கிறிஸ்தவ அகமுடையார் சங்கத்தின் நிர்வாகிகள் நேரில் சந்தித்து அழைப்பிதழை தந்து வருகிறார்கள். அனைவரும் வாரீர், ஆதரவு தாரீர். நன்றி.
மாமா, சென்னையில் வந்து நம்ம கிறிஸ்துவ அகமுடையார் சங்கத்தின் சார்பாக ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கோம். மாமா மாதிரி விஐபி எல்லாம் கூப்பிட்டு நம்ம சமுதாயத்தில் நல்லா இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு ஒரு மரியாதை நிமித்தமாக எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சென்னையிலேருந்து மாமாவுக்கு அழைப்புதல் கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறோம். நீங்கள் குடும்பத்தோடு வந்து அந்த நிகழ்ச்சிகளை சிறப்பாக உதவி செய்கிறதுக்காக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களை மரியாதை நிமித்தமாக மதுரையை சேர்ந்த நம்மளுடைய சங்கத்தினுடைய துணை செயலாளர் மரியாதைக்குரிய கென்னடி அவர்கள் மாமாவுக்கு இந்த பொன்னாடை வைத்து அவர்களை மரியாதை செலுத்துவார்கள். மரியாதைக்குரிய அன்பு தம்பி ராஜா அவர்களும் மாமா அவர்களுக்கு இந்த அழைப்புதலை கொடுத்து அவர்களை வரவேற்கிறதுக்கு அன்போடு.
ரொம்ப மகிழ்ச்சிங்க. நன்றி மாமா.
அத்தை வாங்க, அத்தை முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
வாங்க ஆ.
நீங்கள்லாம் வந்து இந்த நிகழ்ச்சியில எங்களுக்கு சிறப்பாக நடத்துறதுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேணும். நீங்கள் இருந்தாலும் விஐபி நல்ல பொறுப்பில் இருக்கிறீங்க.
சரி.
எங்கள் எங்களுக்கும் எங்கள் சமுதாயத்துக்கும் பெரிய சந்தோஷம் அதில்.
சரிங்க மாமா. ரொம்ப ம மகிழ்ச்சி. நன்றி. ம்.
கிறிஸ்தவ அகமுடையார் சங்கத்தின் இருபதாம் ஆண்டு வெற்றி விழாவை வெற்றிகரமாக நடைபெற Success TV மற்றும் சக்சஸ் செய்திகள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.